ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம oru_kudaikul திரைப்படத்தில் உள்ள சில கிளிப்ஸை பார்ப்போம்.
வைகுண்டர் செவி வழி உணர்த்த ஹரிகோபாலன் சீடர் ஓடல் சுவடியில் எழுதிய அகில திரட்டு ஏடு குமரி கடலில் துவாரகமாலியில் இருக்கிறது. அது மட்டும் நம் கையில் கிடைத்து விட்டால்
மாய மந்திரக்காரி அல்ல, அசுர குலத்து பட்டத்து இளவரசி சுழற்கண்ணி.
இங்க வந்தது விஷ்ணுங்கிற சிறுவன் இல்ல, அது சாமி.
ஐயா, நம்ம ஏதாவது ஒரு மகானை சந்திச்சா நமக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குங்கய்யா.
இல்ல, நாலஞ்சு பேர் கிளம்புங்க, நாளை காலைல புறப்படுறீங்க. இதோட இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டுறோம்.
தாட்சாயினி அக்கா கல்யாணம் இப்ப வேண்டாம்.
எனக்கு புரியுது, உனக்கு புரியுமா இல்லையான்னு எனக்கு தெரியல.
புரிய வைக்கிறதுக்கு தானே நான் வந்திருக்கேன்.
இந்த மாதிரி oru_kudaikul திரைப்படத்தை பற்றி மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.